Kumari மாவட்டம் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க 8வது நாளாக தடை நீடிக்கிறது. இது பற்றிய விவரங்களுக்கு செய்தியாளர் பீட்டர் ஜெரால்ட் இணைகிறார். பீட்டர் ஜெரால்ட், விவரங்கள்.
Kanniyakumari மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களாகவே தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த மழை என்பது கடந்த 3 தினங்களுக்கு முன்பு அதிக கனமழையாக பெய்தது. இதனால் மாவட்டத்தில் அதிகமாக வெள்ளம் என்பது பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணைகளில் வெள்ளம் வரத்து அதிகரித்தது. இதன் காரணமாக திற்பரப்பு அருவியில் ஏற்கனவே மலைப்பகுதியில் மழை பெய்ததாலும் பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரிநீர் திறந்துவிடப்பட்டதாலும் திற்பரப்பு அருவியில் வெள்ளம் ஆக்ரோஷமாக கொட்டியதை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று மாவட்டத்தை பொறுத்தவரையில் மாவட்டத்தில் அனைத்து பகுதியிலும் மழைப்பதிவு என்பது குறைவாகவே காணப்பட்டது. எனவே நேற்று மக்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியடைந்திருந்தனர். இந்த நிலையில் இன்றும் காலையிலிருந்து ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதனால் ஏற்கனவே திற்பரப்பு அருவிக்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை என்பது 8வது நாளாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் பேச்சிப்பாறை அணைக்கு உள்வரத்து என்பது அதிகரித்ததை தொடர்ந்து மலைப்பகுதியில் மழை பெய்வதால் இந்த உள்வரத்து ஏற்பட்டிருக்கிறது. அதிகரித்ததை தொடர்ந்து பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றுவது என்பது அதிகரிக்கப்பட்டதை தொடர்ந்து திற்பரப்பு அருவியிலும் வெள்ளம் கொட்டுகிறது. மழை அளவு குறைந்துள்ளதால் அருவி ஓரளவுக்கு வெள்ளம் நேற்று பெய்தால் நேற்று ஓடிய அளவிலே பெய்து வருகிறது. தற்பொழுது சுற்றுலா பயணிகள் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அதிக அளவில் வந்து சென்றாலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் அந்த பகுதியின் அழகை மட்டுமே பார்த்து ரசித்து சென்று வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பீட்டர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.